சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஐந்து. இனியவை மூன்று, இன்னா மூன்று, என் மனத்திற்கு பிடித்தவை மூன்று. அவை ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை. அவை உடன் பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை, அடுத்திருப்போரோடு ஏற்படும் நட்பு, தங்களுக்குள் ஒன்றி வாழும் கணவன் மனைவியர். மூன்று வகை மனிதரை நான் வெறுக்கிறேன். அவர்களின் வாழ்வை நான் பெரிதும் அருவருக்கிறேன். அவர்கள் இருமாப்பு கொண்ட ஏழைகள், பொய் சொல்லும் செல்வர், கூடா ஒழுக்கத்தில் ஈடுபடும் அறிவற்ற முதியவர். முதியோர். உன் இளமையில் நீ எதையும் சேமித்து வைக்காவிடில் முதுமையில் எதை காண்பாய்? தீர்ப்பு வழங்குவது நரைதிரை விழுந்தோருக்கு ஏற்றது. அறிவுரை கூறுவது பெரியவர்களுக்கு தக்கது. முதியோருக்கு ஞானமும் மாண்புடையோருக்கு சிந்தனையும் அறிவுரையும் எத்துணை சிறந்தவை. பரந்த பட்டறிவே முதியோருக்கு மணிமுடி. ஆண்டவருக்கு அஞ்சுவதே அவர்களுக்கு மாட்சி. பேறு பெற்றோர். பேறு பெற்றோர் என நான் கருதுவோர் ஒன்பது வகைப்படுவர். பத்தாம் வகையினரை பற்றியும் என் நாவால் எடுத்துரைப்பேன். அவர்கள் தங்கள் பிள்ளைகளில் மகிழ்ச்சியுறும் பெற்றோர், தங்கள் பகைவரின் வீழ்ச்சியை காண வாழ்வோர், அறிவு கூர்மை கொண்ட மனைவியருடன் வாழும் கணவர்கள், நாவால் தவறாதோர், தங்களை விட தாழ்ந்தோருக்கு பணிவிடை செய்யாதோர், அறிவுத்திறனை கண்டடைந்தோர், செவி சாய்ப்போரிடம் பேசுவோர், ஞானத்தை கண்டு கொண்டோர். எத்துணை மேலானவர்கள்! ஆயினும் ஆண்டவருக்கு அஞ்சுவோரை விட சிறந்தவர்கள் எவரும் இல்லை. ஆண்டவருக்கு அஞ்சுதல் எல்லாவற்றையும் விட மேலானது. அதனை பெற்றவருக்கு ஈடு இணை ஏது? ஆண்டவருக்கு அஞ்சுதலே அவரை அன்பு செய்வதன் தொடக்கம். பற்றுறுதியே அவரை பற்றி கொள்வதன் தொடக்கம். பெண்கள். வருத்தங்களிலெல்லாம் கொடிது மன வருத்தமே. தீமைகளிலெல்லாம் கொடிது பெண்ணிடமிருந்து வரும் தீமையே. துன்பங்களிலெல்லாம் கொடிது நம்மை வெறுப்பவரிடமிருந்து வரும் துன்பமே. பழிகளிலெல்லாம் கொடிது நம் பகைவரிடமிருந்து வரும் பழியே. தலைகளிலெல்லாம் கொடிது பாம்பின் தலையே. சீற்றத்திலெல்லாம் கொடிது பகைவரின் சீற்றமே. கெட்ட மனைவியுடன் வாழ்வதை விட சிங்கத்துடனும் அரக்க பாம்புடனும் வாழ்வது மேல்.
பெண்ணின் கெட்ட நடத்தை அவளது தோற்றத்தை மாற்றுகிறது. கரடியின் முகத்தை போன்று அவளது முகத்தை வேறுபடுத்துகிறது. அவளுடைய கணவர் அடுத்தவர்களுடன் அமரும்போது அவர்கள் சொல்வதை கேட்டு கடுமையாக பெருமூச்சு விடுவார். பெண்ணின் தீச்செயலுக்கு முன் மற்ற எல்லாமே சிறிது. பாவிகளுடைய கேட்டுக்கு அவள் ஆளாகட்டும். மணல் மேட்டில் முதியவரால் ஏற முடியாது. வாயாடி மனைவியுடன் அமைதியான கணவர் வாழ முடியாது. மங்கையரின் அழகினில் மயங்கி விடாதே. பெண்கள் மீது இச்சை கொள்ளாதே. தன் மனைவியின் ஆதரவில் வாழ்க்கை நடத்தும் கணவர் அவளுடைய சினத்துக்கும் செருக்குக்கும் ஆளாகி பெரும் இகழ்ச்சி அடைவார். சோர்வுற்ற மனம், வாட்டமான முகம், உடைந்த உள்ளம் ஆகியவை கெட்ட மனைவியினால் வருகின்றன. தன் கணவரை மகிழ்விக்காத மனைவி நலிவுற்ற கைகளையும் வலிமையற்ற முழங்கால்களையும் போன்றவள். பெண்ணாலேயே பாவம் தோன்றியது. அவளை முன்னிட்டே நாம் அனைவரும் இறக்கிறோம். தொட்டியிலிருந்து தண்ணீர் ஒழுகியோட விடாதே. கெட்ட பெண்ணை அவளுடைய விருப்பம் போல் பேச விடாதே. உன் விருப்பப்படி உன் மனைவி நடக்கவில்லை எனில் உன்னிடமிருந்து அவளை விலக்கி வை. சீராக்கின் ஞானம் அதிகாரம் இருபத்தி ஆறு. துணிவுள்ள மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இரு மடங்காகும். பற்றுள்ள மனைவி தன் கணவரை மகிழ்விக்கிறாள். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் அமைதியாக கழிப்பான். நல்ல மனைவியே ஒருவனுக்கு கிடைக்கும் நல்ல சொத்து. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பெரும் செல்வங்களுள் ஒன்றாக அவளும் அருளப்படுவாள். செல்வனாகவோ ஏழையாகவோ இருந்தாலும் அத்தகையவன் உள்ளம் மகிழ்ந்திருக்கும். எக்காலத்திலும் அவனது முகம் மலர்ந்திருக்கும். மூன்றை பற்றி என் உள்ளம் அஞ்சுகிறது, நான்காவது என்னை அச்சுறுத்துகிறது. அவை நகரத்தின் அவதூறு, மக்கள் கும்பல், தவறான குற்றச்சாட்டு. இவை மூன்றும் சாவினும் கொடியவை. ஒரு பெண் மற்றொரு பெண் மேல் பொறாமைப்படுவது உள்ளத்துக்கும் துன்பமும் துயரமும் தருகிறது. வெடுக்கென்று பேசும் நாவை கொண்டவளை எல்லோரும் உணர்ந்து கொள்வர். கெட்ட மனைவி எருதுகள் பூட்டிய பொருந்தா நுகத்தடி போன்றவள். அவளை அடக்குகிறவன் தேளை பிடித்தவன் போன்றவன். குடிவெறியில் உள்ள மனைவி கடும் சினத்தை தூண்டி விடுவாள். அவள் தன் வெட்கத்தை மறைக்க மாட்டாள். கற்பு இழந்த பெண்ணை அவளுடைய கண் வெட்டுகளினாலும் கண் இமைகளினாலும் அறிந்து கொள்ளலாம். அடக்கமற்ற மகளை கண்டிப்புக்குள் வைத்திரு. இல்லையேல் அவள் கண்டிப்பு தளர்ந்த நிலையை உணர்ந்து அதை தனக்கென பயன்படுத்தி கொள்வாள். நாணமற்ற அவளுடைய கண்களை பற்றி எச்சரிக்கையாயிரு. இல்லையேல் அவள் உன்னை இழிவுபடுத்தும் போது வியப்படையாதே. தாகம் கொண்ட வழிபோக்கனை போன்று அவள் தன் வாயை திறப்பாள்.
தனக்கு அருகில் இருக்கும் எந்த தண்ணீரையும் பருகுவாள். ஒவ்வொரு கூடாரத்தின் முளை குச்சிக்கு முன்னும் அமர்வாள். எல்லா அம்புகளுக்கும் தன் தூணியை திறப்பாள். ஒரு மனைவியிடம் விளங்கும் நன்னயம் அவள் கணவனை மகிழ்விக்கும். அவளிடம் காணப்படும் அறிவாற்றல் அவன் எலும்புகளுக்கு வலுவூட்டும். அமைதியான மனைவி ஆண்டவர் அளித்த கொடை. நற்பயிற்சி பயிற்சி பெற்றவளுக்கு ஈடானது ஏதுமில்லை. அடக்கமுள்ள மனைவியின் அழகே அழகு. கற்புள்ளவளுக்கு ஈடு இணை ஏதுமில்லை. ஒழுங்கு அமைதி உடைய இல்லத்தில் விளங்கும் நல்ல மனைவியின் அழகு ஆண்டவர் உறையும் உயர்வானில் எழும் பதிர் கதிரவனை போன்றது. தக்க பருவத்தில் மிளிரும் அவளது அழகிய முகம் தூய விளக்கு தண்டின் மேல் ஒளிரும் விளக்கு போன்றது. உறுதியான அடிகளின் மேல் அமைந்த அவளுடைய அழகான கால்கள் வெள்ளி தளத்தின் மேல் நிற்கும் பொன் தூண்களை போன்றவை. குழந்தாய், உன் இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்று. உன் வலிமையை அந்நியரிடம் வீணாக்காதே. சமவெளியெங்கும் வளமான வயலை தேடு. உன் நல்ல வழிமரபில் நம்பிக்கை வைத்து உன் விதையை அங்கே விதை. இவ்வாறு உன் வழிமரபினர் வலிமையுறுவர். நல்ல வழிமரபில் நம்பிக்கை கொண்டவர்களாய் உயர்வு பெறுவர். விலைமாது எச்சில் போன்று கருதப்படுவாள். மணமுடித்த பெண் தன் கள்ள காதலர்களுக்கு சாவு கூடமாய் அமைவாள். இறை பற்றில்லா மனைவி சட்டத்தை கடைபிடிக்காதவனுக்கு கொடுக்கப்படும் உடைமை. இறை பற்றுள்ள மனைவி ஆண்டவர்பால் அச்சம் கொள்வோனுக்கு கொடுக்கப்படும் கொடை. நாணமற்ற மனைவி தன் இகழ்ச்சியில் மகிழ்ச்சி அடைகிறாள். நாணமுள்ள பெண் தன் கணவன் முன்கூட இருந்து அடக்கமாக இருப்பாள். அடக்கமற்ற மனைவி நாய் என கருதப்படுவாள். நாணமுள்ளவள் ஆண்டவருக்கு அஞ்சுவாள். தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டு கொள்வர். தன் கணவனை மதிக்காத செருக்குற்ற மனைவியை இறை பற்றில்லாதவள் என அனைவரும் அறிந்து கொள்வர். நல்ல மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இரு மடங்காகும். கூச்சலிட்டு வம்பளக்கும் மனைவி போருக்கு அழைக்கும் எக்காளம் போன்றவள். இத்தகைய மனைவியை அடைந்தவன் போர் குழப்பத்தின் நடுவே தன் வாழ்நாளை கழிப்பான். வருத்தும் காட்சிகள். இரண்டு வகையினரை பற்றி என் உள்ளம் வருந்தியது. மூன்றாம் வகையினர் என் சீற்றத்தை கிளறினர். அவர்கள் வறுமையில் வாடும் போர் வீரர், இகழப்படும் அறிவாளிகள், நன்னெறியை விட்டு பாவத்துக்கு திரும்புவோர். மேற்கூறியோரை வீழ்த்தும்படி ஆண்டவர் வாளை ஏற்பாடு செய்வார். வாணிகம். தவறுகளை தவிர்ப்பது வணிகருக்கு அரிது. விற்பனையாளருக்கும் பாவங்களை விலக்குவது அரிது.
சீராக்கின் ஞானம் அதிகாரம் இருபத்தி ஏழு. வருவாயை பெருக்குவதற்காக பலர் பாவம் புரிகின்றனர். செல்வத்திற்காக அலைவோர் தங்கள் கண்களை திருப்பிக் கொள்கின்றனர். கற்களுக்கு இடையே உள்ள துளையில் முளை அடிக்கப்படுகிறது. விற்றல் வாங்கலுக்கு இடையே பாவம் நுழைந்து கொள்கிறது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தில் ஒருவன் உறுதியாய் நிலைத்திராவிடில் அவனது வீடு விரைவில் நிலைகுலைந்து போகும். பேச்சு சலிக்கின்ற போது சல்லடையில் உமி தங்கி விடுகின்றது. அவ்வாறே மனிதரின் பேச்சில் மாசுபடிந்து விடுகின்றது. குயவரின் கலன்களை சூளை பரிசோதிக்கின்றது. மனிதரை உரையாடல் பரிசோதிக்கின்றது. கனி மரத்தின் கண்காணிப்பை காட்டுகின்றது. சொல் மனிதரின் உள்ள பண்பாட்டை காட்டுகின்றது. ஒருவர் பேசுவதற்கு முன்பே அவரை புகழாதே. பேச்சை கொண்டே அவரை அறிந்து கொள்ளலாம். நீதி நெறியை பின்பற்றி நடந்தால் அதனை அடைந்து கொள்வாய். மாட்சிமிகு நீண்ட ஆடையாக அதனை அணிந்து கொள்வாய். பறவைகள் தம்முடைய இனத்தோடு தங்குகின்றன. உண்மை அதனை கடைபிடிப்போரிடம் குடிகொள்ளும். இரைக்காக பதுங்கி சிங்கம் காத்திருக்கின்றது. தீமை செய்து செய்கிறவர்களுக்காக பாவம் காத்திருக்கின்றது. இறை பற்றுள்ளோரின் பேச்சு எப்போதும் ஞானம் உள்ளது. அறிவிலிகள் நிலவு போல மாறுபடுவர். அறிவிலிகள் நடுவில் காலத்தை வீணாக்காதே. அறிவாளிகள் நடுவில் நிலைத்து நில். மூடரின் உரை வெறுக்கத்தக்கது. அவர்களின் சிரிப்பு பாவத்தை தூண்ட வல்லது. அடிக்கடி ஆணையிடுவோரின் பேச்சு மெய் சிலிர்க்க செய்கின்றது. அவர்களின் வாய்ச்சண்டை நம் காதுகளை மூடச் செய்கின்றது. செருக்குற்றோரின் வாய்ச்சண்டை கொலைக்கு இட்டுச் செல்லும். அவர்களின் வசைமொழி கேட்பதற்கு வருத்தத்திற்கு உரியது. ரகசியங்களை வெளிப்படுத்துதல். ரகசியங்களை வெளிப்படுத்துவோர் பிறருடைய நம்பிக்கையை இழக்கின்றனர். ஆருயிர் நண்பர்களை அவர்கள் அடைய மாட்டார்கள். நண்பருக்கு அன்பு காட்டு, அவர்கள் மீது நம்பிக்கை வை. அவர்களுடைய ரகசியங்களை நீ வெளிப்படுத்தி விட்டால் அவர்கள் பின் செல்லாதே. ஏனெனில் ஒருவர் இன்னொருவரை கொலை செய்வது போன்று நீ அடுத்திருப்பவரின் நட்பை கொன்றுவிட்டாய். உன் கையில் இருந்த பறவையை நழுவ விட்டது. உன் கையில் இருந்த பறவையை நழுவ விட்டது போல் அடுத்திருப்பவரை போக விட்டு விட்டாய். இனி நீ அவரை பிடிக்க மாட்டாய். அவரை தொடர்ந்து செல்லாதே. ஏனெனில் அவர் தொலைவில் சென்று விட்டார். கண்ணி நின்று தப்பியோடும் மான் போல் ஓடிவிட்டார். காயத்துக்கு கட்டு போடலாம், வசைமொழியை மன்னிக்கலாம். ஆனால் ரகசியங்களை வெளிப்படுத்துவோர் பிறருடைய நம்பிக்கையை இழக்கின்றனர்.
வெளி வேடம். கண்ணால் சாடை காட்டுபவர்கள் தீச்செயலுக்கு சூழ்ச்சி செய்கின்றார்கள். அதிலிருந்து யாரும் அவர்களை தடுக்க முடியாது. உன் கண்முன் அவர்கள் தேன் ஒழுக பேசுவார்கள். உன் பேச்சை கேட்டு வியப்படைவார்கள். பின்னால் அவர்களது பேச்சு மாறிவிடும். உன் சொல்லை கொண்டே உன்னை இடறி விழச் செய்வார்கள். பலவற்றை நான் வெறுத்திருக்கிறேன். ஆனால் இவர்களை வெறுத்தது போல் வேறு எதனையும் வெறுத்ததில்லை. ஆண்டவரும் இவர்களை வெறுக்கின்றார். கல்லை மேலே எறிவோர் அதை தம் தலைமேலேயே எறிந்து கொள்கின்றனர். நம்பிக்கை கேடு எனும் அடி காயங்களை புதுப்பிக்கும். குழி தோண்டுவோர் அதிலேயே விழுவர். கண்ணி வைப்போர் அதிலேயே பிடிபடுவர். தீமை செய்வோரை தீமை திருப்பி தாக்கும். அது எங்கிருந்து வருகிறது என அவர்களுக்கே தெரியாது. ஏளனமும் பழிச்சொல்லும் செருக்குற்றோருக்கு உரியவை. பழிக்கு பழி அவர்களுக்காக சிங்கத்தை போல் பதுங்கி காத்திருக்கிறது. இறை பற்றுள்ளோரின் வீழ்ச்சியில் மகிழ்வோர் கண்ணியில் பிடியில் சிக்குவர். அவர்கள் இறக்கும் முன் துயரமே அவர்களை கொன்றுவிடும். சீற்றம், வெகுளி, சினம் ஆகிய இரண்டும் வெறுப்புக்குரியவை. பாவிகள் இவற்றை பற்றி பற்றி கொள்கின்றார்கள். சீராக்கின் ஞானம் அதிகாரம் இருபத்தெட்டு. பழி வாங்குவோர் ஆண்டவரிடமிருந்து பழிக்கு பழியே பெறுவர். ஆண்டவர் அவர்களுடைய பாவங்களை திண்ணமாய் நினைவில் வைத்திருப்பார். உனக்கு அடுத்திருப்பவர் செய்த அநீதியை மன்னித்து விடு. அவ்வாறெனில் நீ மன்றாடும் போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். மனிதர் மனிதர் மீது சினம் கொள்கின்றனர். அவ்வாறு இருக்க ஆண்டவர் தங்களுக்கு நலமளிப்பார் என எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? மனிதர் தம் போன்ற மனிதருக்கு இரக்கம் காட்டுவதில்லை. அப்போது அவர்கள் தம் பாவ மன்னிப்புக்காக எப்படி மன்றாட முடியும்? அழியும் தன்மை கொண்ட மனிதர் வெகுளியை வளர்க்கின்றனர். அவ்வாறாயின் யார் அவர்களுடைய பாவங்களுக்கு கழுவாய் தேட முடியும்? உன் முடிவை நினைத்து பார். பகைமையை அகற்று. அழிவையும் சாவையும் நினைத்து பார். கட்டளைகளில் நிலைத்திரு. கட்டளைகளை நினைவில் கொள். அடுத்தவர் மீது சினம் கொள்ளாதே. உன்னத இறைவனின் உடன்படிக்கையை கருத்தில் வை. குற்றங்களை பொருட்படுத்தாதே. பூசல். பூசலை தவிர்த்துவிடு. உன் பாவங்கள் குறையும். சீற்றம் கொள்வோர் சண்டையை மூட்டி விடுகின்றனர். பாவிகள் நட்பை கலைக்கிறார்கள். அமைதியாய் இருப்போரிடையே பிணக்கை விதைக்கிறார்கள். விறகின் தன்மைக்கு ஏற்ப நெருப்பு பற்றி எரியும். பூசலின் கடுமைக்கு ஏற்ப அது பற்றி எரியும். மனிதரின் வலிமையை பொறுத்து அவர்களின் சீற்றம் அமையும். அவர்களின் செல்வத்தை பொறுத்து அவர்களது சினம் பெருகும். திடீர் வாக்குவாதம் நெருப்பை மூட்டுகிறது. திடீர் பூசல் கொலைக்கு இட்டுச் செல்கிறது. ஊதும் போது தீப்பொறி கொழுந்துவிட்டு எரிகிறது. அதன் மீது துப்பும் போது அது அணைந்து போகிறது. இந்த இரு விளைவுகளும் உன் வாய் நின்றே புறப்படுகின்றன.
புறங்கூறுதல். புறங்கூறுவோரையும் இரட்டை நாக்கு கொண்டோரையும் சபி. அமைதியில் வாழ்ந்த பலரை அவர்கள் அழித்து விட்டார்கள். மூன்றாவது நாக்கு பலரை நிலைகுலைய செய்தது. அவர்களை நாடு நாடு விட்டு நாடு துரத்தி அடித்தது. அரண் கொண்ட நகர்களை தகர்த்தெறிந்தது. பெரியோர்களின் வீடுகளை தர மட்டமாக்கியது. மூன்றாவது நாக்கு பற்றுள்ள மனைவியரையும் வெளியில் துரத்தியது. அவர்களுடைய உழைப்பின் பயனை இழக்கச் செய்தது. அதற்கு செவி சாய்ப்பவர்கள் ஓய்வு கொள்ள மாட்டார்கள், அமைதியிலும் வாழ மாட்டார்கள். சவுக்கடி தழும்பை உண்டாக்கும், வாயடியோ எலும்பை முறிக்கும். பலர் வாழ்முனையில் மடிந்திருக்கின்றனர். நாவால் மடிந்தோரே அவர்களை விட மிகுதியானோர். மூன்றாவது நாக்கினின்று பாதுகாக்கப்பட்டோர் பேறு பெற்றோர். அதன் சீற்றத்துக்கு ஆளாகாதோரும் அதன் நுகத்தை சுமக்காதோரும் அதன் சங்கிலிகளால் கட்டப்படாதோரும் பேறு பெற்றோர். அதன் நுகம் இரும்பு நுகம், அதன் சங்கிலிகள் வெண்கலச் சங்கிலிகள். அதனால் விளையும் சாவு இழிந்த சாவு, அதனை விட பாதாளம் மேலானது. இறை பற்றுள்ளோர் மீது அதற்கு ஆற்றல் இல்லை. அதன் தீ பிழம்புகள் அவர்களை எரிப்பதில்லை. ஆண்டவரை விட்டு விலகுவோர் அதற்குள் விழுகின்றனர். அவர்களுக்குள் அது கொழுந்துவிட்டு எரியும், அதை அணைக்க முடியாது. அது சிங்கத்தை போன்று அவர்கள் மீது கட்டவிழ்ந்து விடப்படும். வேங்கையை போன்று அவர்களை பீரிட்டு கிழிக்கும். உன் உடமையை சுற்றி முள் வேலியிடு, உன் வெள்ளியையும் பொன்னையும் பூட்டி வை. உன் சொற்களை நிறுத்து பார்க்க துலாக்கோலையும் எடைக்கற்களையும் செய்து கொள். உன் வாய்க்கு கதவு ஒன்று செய்து அதை தாளிடு. நாவால் தவறாத தவறாதபடி எச்சரிக்கையாயிரு. இல்லையேல் உனக்காக பதுங்கி இருப்போர் முன் நீ வீழ்ச்சியுறுவாய்.